ஜெய் ஸ்ரீ மாதாஜி. சஹஜ யோக அனுபவங்களும் அதிசயங்களும் பாகம் இரண்டு. நான் நாக்பூரிலே சஹஜயோகம் பெற்றுக்கொண்டு ஆறு மாதத்திற்குள்ளேயே எனக்கு மாற்றலாகி ஆர்டர் வந்துவிட்டது. எனக்கு உத்தரகாண்டில் டெரடூனுக்கு அருகில் இமயமலையில் உள்ள சக்ரோத்தா என்ற இடத்திற்கு மாற்றலாக கிடைத்திருந்தது. அது மிகவும் டஃப்பான இடம். அங்கே யாரும் குடும்பம் குடும்பத்தை தன்னோடு அழைத்து செல்ல அனுமதி இல்லை. எனக்கு நாக்பூரிலே குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தேன். இப்படி ஒரு போஸ்டிங் வந்துவிட்டதே, நான் ஃபேமிலியை எப்போ இங்கே நாக்பூரிலே விட்டுவிட்டு அங்கே சக்ரோத்தாவுக்கு செல்ல வேண்டும். ஆகையால் என்ன செய்வது என்று சற்று மனசிலே ஒரு குழப்பம் இருந்தது. குடும்பத்தை கூட்டி சென்றால் நன்றாக இருக்கும், விட்டு சென்றால் அது அவர்களும் தனியாக இருப்பார்கள், நாங்களும் தனியாக இருப்பார்கள், சின்ன குழந்தைகள், என்ன செய்வது என்று யோசித்து கொண்டு அப்படியே இருந்து ஒரு என்னுடைய புது அதிகாரியாக இருக்கின்ற அந்த சக்ரோத்தாவினுடைய இராணுவ அதிகாரிக்கு கடிதம் எழுதினேன். இந்த மாதிரி எனக்கு மாற்றலாகி ஆர்டர் வந்திருக்கிறது, நீங்களும் பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது அந்த இடத்துக்கு நான் இத்தனாம் தேதி ஏப்ரல் வர ஆசைப்படுகிறேன். வரும்போது குடும்பத்தை கூட்டி வர ஏதாவது வழி இருக்கிறதா? அப்படி இல்லை என்றால் நான் இங்கே குடும்பத்தை விட்டு விட்டு வருகிறேன் என்று சொல்லி அவருக்கு ஒரு கடிதம் எழுதினேன். கடிதம் எழுதிய மறுவாரத்தில் எனக்கு ரிப்ளை வந்தது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ குடும்பத்தோடு வா, உனக்கு எப்படியாவது நான் ஒரு குவார்ட்டரை சமாளித்து தந்து விடுகிறேன். இது குடும்பம் வைத்திருக்கின்ற இடம் இல்லை என்றாலும் ஓரிருவர் வைத்துக் கொள்ளலாம், அதாவது ஒரு டென் பர்சன்ட் ஆள்கள் வைத்துக் கொள்ளலாம். ஆக எப்படியாவது நான் நீ விருப்பப்பட்டதனால் மற்றவர்கள் எல்லாம் அவரவர் இருக்கின்ற இடத்துல குடும்பத்தை விட்டு படிக்கின்ற குழந்தைகள் வைத்திருப்பார்கள். ஆக படிப்பதற்கு வசதியாக அங்கே அந்த குழந்தையை விட்டுவிட்டு இங்கே வந்து தனியாக பணி செய்துவிட்டு திரும்புவார்கள். அதற்கு இந்த வசதியான இடமாக இருந்தது இந்த சக்ரோத்தா. அதில் நான் மட்டும் குழந்தையோடு இந்த மாதிரி செல்ல வேண்டும், குடும்பத்தோடு செல்ல வேண்டும் என்பதனால் நான் எழுதிய கடிதத்திற்கு பதில் வந்தது, நீங்கள் குடும்பத்தோடு வாருங்கள் என்று. எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆக எனக்கு மாற்றல் ஆர்டர் கிடைத்து நானும் என் குழந்தைகளும் சக்ரோத்தா சென்று சேர்ந்தோம். சென்ற உடனே அங்கே எங்களுக்கு கெஸ்ட் ரூமிலே தங்குவதற்கு இடம் கொடுத்தார்கள். கெஸ்ட் ரூமிலே தங்கிவிட்டோம். எனக்கு ஒரு நான்கு நாளுக்கு முந்தி ஒரு அதிகாரி வந்திருந்தார் போஸ்டிங். அவரும் அவர் குடும்பம் இல்லாமல் தனியாக வந்திருந்தார். நான் குடும்பத்தோடு வந்திருந்தேன். நாங்கள் இரண்டு பேருமே கெஸ்ட் ரூம்லேயே தங்கியிருந்தோம். ஏதாவது பொதுவாக அங்கே இருக்கிற எல்லாம் கெஸ்ட் ரூமில் தான் தங்கியிருப்பார்கள், ஏன்னா குடும்பம் இல்லாமல் தானே இருக்கிறார்கள். ஆகையால் அந்த அவர்கள் கொடுக்கின்ற அந்த கெஸ்ட் ரூமில் குடும்பத்தையும் நான் நான் வைத்துக் கொண்டேன். என் குடும்பத்தில் நான் என் குடும்பத்தை நானும் அந்த ஃபேமிலியை வைத்துக் கொண்டேன். அப்படியாக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அங்கே குவார்டர்ஸ்க்கு என்ன வழி என்று யோசித்தோம். அது அங்கே கொண்டு குவார்டர்ஸ் வேண்டுமென்றால் எழுதி கொடுக்க வேண்டும். எழுதி கொடுத்தோம். நானும் அவரும் எனக்கு முந்தைய எழுதி கொடுத்து விட்டார். அவர் பேர் மேஜர் சுப்பிரமணி. நான் அதை அவருக்கு பின்னால் எழுதி கொடுத்தேன். ஆக அங்கே வீடு எதுவும் காலி இல்லை அந்த நேரத்திலே. காலியில் அந்த நேரத்திலே அவருடைய சீனியாரிட்டி ஒன்றாக இருந்தது. நான் சீனியாரிட்டியில் ரெண்டாவது பேராக என்னுடைய பெயர் இருந்தது. அப்படியானால் ஏதாவது ஒரு ஃபேமிலி குவார்ட்டர் காலியானால் முதலில் அவருக்கு தான் கிடைக்கும். அதற்கு பிறகு இன்னும் யார் இருக்கிறவர் எப்போ காலி பண்ணாலும் அது நமக்கு கிடைக்கும். இருந்தாலும் அங்கே சில டெம்பரரி அரேஞ்ச்மெண்ட்ஸு இருக்கிறது. டெம்பரரியாக வீடு வேண்டுமானாலும் அந்த மாதிரி நல்ல வீடு கிடைக்காது. ஒரு டென் ஷீட்டிலே செய்திருக்கின்ற ஒரு சாதாரணமான ஒரு வீடு இருக்கும். அதிலேயும் அந்த பெர்மனன்ட் வீடு கிடைக்கின்ற வரை இதிலே சமாளித்துக் கொள்ள வேண்டும். அப்படி ஒன்ற ஏற்பாடும் அங்கே இருந்தது. ஆகையால் இரண்டுக்கும் அப்ளிகேஷன் கொடுக்க வேண்டும். நான் இரண்டிலையும் கொடுத்திருந்தேன். ஃபேமிலி குவார்டர்ஸ்க்கும் கொடுத்திருந்தேன், டெம்பரரிக்கும் கொடுத்திருந்தேன். ஆக அது என்ன நேரமோ தெரியவில்லை. அங்கே ஒரு அதிகாரிக்கு திடீரென்று மாற்றலாகி அவர் ஃபேமிலியுடன் வசித்துக் கொண்டிருந்தார். அவர் அந்த குடும்பத்தை காலி மொத்த வீட்டையும் காலி செய்து போக நிலைமை வந்தது. நான்கு நாள்களுக்குள் அவருக்கு வந்து அவர் உடனே குடும்பத்தை எல்லாம் பேக் பண்ணி அவர் இறங்கினார். இறங்கிய உடனே அந்த அவர் காலி பண்ணி அந்த குவார்டர்ஸ் அவருக்கு கிடைத்தது. யாருக்கு? நமது நண்பர் மேஜர் சுப்பிரமணியம் அவருக்கு கிடைத்தது. அவர் அதை ரொம்ப ஆனந்தத்தோடு ஏற்றுக்கொண்டு எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தார். தினம் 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 வே வேலை செய்து வீட்டிலே அலுவலக நேரம் முடிந்தவுடன் வீட்டுக்கு சென்று அங்கே வெள்ளை அடிக்க வேண்டும், எலக்ட்ரிக் கரண்ட் வயரிங்களை சரி பண்ண வேண்டும், தோட்டம் போட வேண்டும், இன்னும் வாட்டர் கனெக்ஷனுக்கு நல்லபடியாக செட் பண்ண வேண்டும். இப்படி பல விதமான வேலைகளை அவர் ஏற்பாடு தினம் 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 போய் கவனித்துக் கொண்டு வருவார். இந்த நேரத்திலே ஒரு தகர டென்ட் ஷெட் ஒன்று காலியாக இருந்தது. அது அதில் அதை எனக்கு அலாட் பண்ணிவிட்டார்கள். அதில் அலாட் பண்ணி சரி நமக்கும் தான் வீடு கிடைத்து விட்டது. ஏனென்றால் மெஸ்ஸில் இருந்தால், ஆஃபீஸர் மெஸ்ஸில் கெஸ்ட் ரூமில் இருந்தால் அதிலே அவர் கொடுக்கின்ற அதே வழக்கமான அந்த அரசாங்க சாப்பாடு, அதை விட நாம் வீட்டில் இருக்கிறோம் என்றால் நமக்கு இஷ்டப்படி தோசை இட்லி போட்டு நல்லபடியாக சாப்பிடலாம் என்று நாம் அந்த டென்ட் ஷீட்டுக்கு போயிடலாம் என்று சொல்லி சரி என்று அப்படி முடிவெடுத்து நானும் என் மனைவியும் அந்த டென் ஷீட் வீட்டை பார்க்க போனோம். அங்கே போய் சென்றவுடன் திறந்து பார்த்தோம். அது ஒரு அதை பார்ப்பதற்கே கொஞ்சம் கூட நல்லா இல்லை. பெரிய பெரிய ஓட்டைகள், எலி பெருச்சாளி வருகிற அளவுக்கு பெரிய பெரிய ஓட்டைகள் எல்லாம் இருந்தது. அது வந்து போட போன தடங்களும் கூட அங்கே தடங்கள் தெரிந்தது. அதை அந்த ரூமை பார்த்தவுடன் என் மனைவி முகம் சிவந்து விட்டது. இதில் என்ன இருக்க சொல்கிறீர்கள், இந்த வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன், இதில் நான் ஒரு நிமிடம் கூட என்னால் வாழ முடியாது என்று என் மனைவி பேச எனக்கு கோவப்படவா அல்லது அவளை சாந்தப்படுத்தவா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் ராமன் இருக்கும் இடம் சீதைக்கு அயோத்தி என்பார்கள். ராமன் இங்கே வந்து வாழ இங்கே வந்திருக்கும் போது நீ சீதை வந்திருக்கிறார் என்றால் எந்த கஷ்டமானாலும் அது பட்டுத்தான் ஆக வேண்டும். அதை விட்டுட்டு நான் இங்கே இது இதில் இருக்க மாட்டேன், அதில் இருக்க மாட்டேன்னு சொல்வதற்கு இது ஃபேமிலி வசிக்கின்ற இடம் கிடையாது, இது ஃபேமிலி இல்லாத ஸ்டேஷன். அப்போ நாம் இங்கே வந்திருக்கிறோம் என்றால் கொடுப்பது கிடைத்ததில் குடும்பம் நடத்த வேண்டும், அப்படித்தான் அது இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு நான் இங்கே வாழ மாட்டேன் இருக்க மாட்டேன் என்று சொன்னால் நஷ்டம் யாருக்கு? நமக்கு தானே. அப்படி என்றால் நாக்பூரில் விட்டு விட்டு வந்திருப்பேனே, அங்கே இருந்திருக்கலாமே, அது ஒரு சிட்டியாச்சு. அப்போ ஆக இங்கே இப்படி சொன்ன உடனே எனக்கு ஒன்றும் புரியவில்லை, என்னை இப்படி சொல்லிவிட்டாலே வாழவே முடியாது என்று சொல்லிவிட்டாள். ஆக மீண்டும் நாங்கள் கெஸ்ட் ரூமுக்கு வந்தோம். வந்த ஒரு மாலையிலே தியான தியானம் செய்யும்போது அண்ணா அன்னையிடம் மனதார வேண்டிக் கொண்டேன் நான், அம்மா என்னம்மா இது, என் மனைவி இப்படி இடைஞ்சல் செய்கிறாள், அழகாக நாக்பூரில் இருந்திருக்கலாம், அதை விட்டு இங்கே வந்து இங்கே வந்து எனக்கு இந்த டெம்பரரி குவார்டர்ஸில் இருக்க முடியாது, நான் வாழ இதிலே வாழ மாட்டேன் என்று சொல்கிறார்கள். இப்படி சொல்வதற்கு எப்படி துணி துணிவு வந்தது? அப்படி சொல்லலாமா? ஆ கெஸ்ட் ரூமில் இருந்தால் கெஸ்ட் ரூம் சில சார்ஜுகள்லாம் வருமே, இதுன்னு சொல்லி நான் ஃப்ரீயாக இருந்துட்டு போயிடலாமே, இப்படிலாம் சொல்கிறாள் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு அன்னையிடம் நான் பேசினேன். அப்படி பேசி தியானம் முடித்து விட்டு தூங்கிவிட்டேன். தூங்கியதுக்கப்புறம் மறுநாள் அந்த நண்பர் எல்லாம் கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடித்து விட்டார். வெள்ளையடி முடிந்து விட்டது, கலரிங் பெயிண்டிங் முடிந்து விட்டது, எலக்ட்ரிக்கல் வேலை முடிந்து விட்டது, தண்ணீர் வேலை முடிந்து விட்டது, தோட்டம் போடுவதெல்லாம் போட்டு புதிய புதிய செடிகள் எல்லாம் நடப்பட்டு விட்டது, எல்லாம் அழகாக செய்து வைத்துட்டு சொல்கிறார், நான் அடுத்த வாரம் அடுத்த வாரம் நான் புறப்பட்டு ஊருக்கு போகிறேன், குடும்பத்தை கூட்டு வர, நீ எப்படி எப்பொழுது அந்த டெம்பரரி குவார்ட்டருக்கு செல்கிறாய் என்று கேட்டார். நான் அங்கே செல்வதாக இல்லை சார், என் மனைவி கெஸ்ட் ரூமில் இருந்து கொள்கிறார் என்று சொல்கிறார்கள். சரி, எப்படியோ உனது இஷ்டம், நான் அடுத்த வாரம் செல்கிறேன் என்று சொன்னார். அப்படி சொன்னவர் நான் அந்த அன்று மாலை அவருடைய அன்னையிடம் பேசினேன் அல்லவா, அந்த மாதிரி அம்மா இந்த மாதிரி என் மனைவி சொல்கிறாளே என்று க என்று நான் சொன்ன அந்த அந்த ஓரிரு நாளுக்குள் அவருக்கு எல்லாம் அந்த வீடு ரெடியாகிவிட்டது. அந்த நான் அன்னையிடம் சொன்னார், ஓரிரு நாளில் அன்னை முழுவதுமாக அந்த அந்த வீடு முழுவதுமாக ரெடியாகிவிட்டது. அவர் கிட்டத்தட்ட அவர் புறப்பட்டு போவதற்கு ரெடியாக இருக்கின்ற ஒரு நாள் திடீரென்று என்னாச்சு தெரியல, அவர் அந்த ஃபேமிலி குவார்டர்ஸ் அலாட் பண்ணி அலுவலகத்துக்கு டெலிஃபோன் பண்ணி சொல்லிவிட்டார், எனக்கு அந்த வீடு வேண்டாம் என்று சொன்னார். எனக்கு அந்த வீடு வேணாம்னு சொன்னார். அந்த ஃபேமிலி குவார்டர்ஸ் அலாட் பண்ணுகின்ற அந்த அதிகாரி அந்த கொஞ்சம் சற்று ஆச்சரியப்பட்டார். என்ன இது, நீ அருமையான குவார்டர்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, வேணான்னு ஏன் சொல்கிறீங்க? இல்லை, எனக்கு வேண்டாம், என் குழந்தைகள் எல்லாம் மிக மிக சின்ன குழந்தைகள், ஒரு வயசும் இரண்டு வயசுமா இருக்கிறார்கள். எனக்கு பதினாலு வயசுக்கு பதினாலு வருடத்திற்கு அப்புறம் எனக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. இந்த சின்ன குழந்தைகள் மிக மிக சின்ன குழந்தைகள். ஆனால் எனக்கு அந்த வீடு கிடைத்திருக்கிறது மலை உச்சியிலே அடர்ந்த காட்டுக்குள்ளே அந்த வீடு கிடைக்கிறது. எங்கு பார்த்தாலும் அந்த சிறுத்தைகளும் புலியும் நரியும் குரங்குகளும் வீட்டை சுற்றி அழகாக எப்பொழுதும் சுற்றி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த ஆபத்தான இடத்துல என் குழந்தையை வைத்தால் தூக்கி கொண்டு போய்விட்டால் நான் பெறாமல் பெற்ற அந்த குழந்தையை நான் விட்டு விட்டு விட்டுவிட முடியுமா? ஆகையால் எனக்கு அந்த இடம் எனக்கு சரிப்பட்டு வரலை, நான் அந்த இடத்தை எனக்கு போக எனக்கு இஷ்டமில்லை, நான் அங்கே போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அப்படியானால் நீங்கள் எழுதி கொடுங்கள் என்று சொல்ல எழுதி அவர் கொடுத்து விட்டார். எழுதி கொடுத்த உடனே அந்த அதிகாரி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், சார் உங்களுக்கு மேஜர் சுப்பிரமணியத்துக்கு அலாட் பண்ணி இந்த வீடு உங்களுக்கு அலாட் பண்ணி தருகிறேன், அவரை வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். என்ன காரணம் என்று கேட்டால், அவர் அவர் இந்த மாதிரி சின்ன குழந்தையா, அதனால் அந்த இடத்த அந்த இடத்துல இருக்க முடியாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போச்சு. அடுத்த நிமிஷமே லெட்டர் அடித்து என் கையில் கொடுத்துட்டாங்க, நீ போய் ஆக்குபை பண்ணிக்கொண்டு. உடனே நான் அவருக்கு டெலிஃபோன் பண்ணி மேஜர் சுப்பிரமணியத்துக்கு, என்ன சார் ஆச்சு உங்களுக்கு, அழகான வீடு, நான் கூட நீங்கள் உங்கள் வீட்டை பார்க்குறதுக்கு நான் வந்து பார்த்துருக்கேன், ரெண்டு பேரும் நீங்கள் அழகாக செட் பண்ணி இப்படி அழகாக செஞ்சு வச்சுருக்கீங்க, எப்படி சார் நீங்கள் வேணான்னு சொல்கிறீங்க? நான் அவரை நான் கேட்ட கேட்டப்ப சொன்னார், இல்லை சார், இல்லை ராஜசேகரா, நடக்கவே நடக்காது. ஏனென்றால் அந்த அங்கே பாருங்கள், எல்லாம் கண்ணாடி வேலையே எல்லாம் தெரியுது, நரி வருவது தெரிகிறது, சிறுத்தை போவது தெரிகிறது, அந்த லைட்டு வெளிச்சத்தில் இரவெல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறது. என் பிள்ளைகள் தெரியாமல் கதவை திறந்து வெளியே சென்று விட்டால் நான் எப் எப்படி யார் பார்ப்பார்கள், குழந்தை சென்ற குழந்தை இல்லை என்றால் என்ன செய்ய முடியும், பெறாமல் பெற்ற குழந்தை அல்லவா என்று சொல்லி அவர் சொல்ல எனக்கு சிரிப்புத்தான் வந்தது, என்ன சொல்லுகிறார் என்று. அதுக்கு அப்புறம் நான் அந்த சாவியை வாங்கினேன். சாவியை வாங்கி அந்த வீட்டை நான் போய் என் குடும்ப குடும்பத்தோடு சென்று நான் செட்டில் ஆகினேன். அந்த வீட்டில் வீட்டில் எல்லாத்தையும் எடுக்க எடு எடுத்து வைக்க வேண்டியதெல்லாம் வைத்தேன், எல்லாத்தையும் செட்டில் செய்தேன். மிக அழகாக மிக சிறப்பாக இருந்தது. நான் எந்த வேலையுமே செய்யாமல் எனக்கு யாரோ செய்து வைத்திருந்தாலும் அந்த வீட்டை. அப்பொழுதுதான் நானும் என் மனைவியும் அன்றைய தியானத்திலே அன்னையின் முன்னாடி அமர்ந்து நன்றி சொன்னோம். தாயே, இது என்ன ஆச்சரியம், நாங்கள் என் மனைவி அந்த வீட்டில் இருக்க முடியாது என்று சொல்லி உங்கள்கிட்ட சொன்ன மாத்திரத்திலே யாருக்கு அந்த வீடு கிடைத்திருந்தோ அவர்கள் மூளையை திருக்கி விட்டு சாவி சாவியை போட்டு திருக்கி அவர் வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு, மனதார வேண்டாம் என்று சொல்லும் அளவுக்கு செய்து விட்டீர்களே. இப்பொழுது எனக்கு முழுமையாக தயார்படுத்தப்பட்ட ஒரு வீடு எனக்கு கிடைத்திருக்கிறது. நான் ஒரு ஸ்பெஷல் ஆள் மாதிரி அல்லவா எனக்கு இந்த வீடு எனக்கு கிடைத்திருக்கிறது. தயாரிக்கப்பட்ட வீடு, அழகாக தயாரிக்கப்பட்ட வீடு. அன்னையே, உங்கள் பாதங்களிலே கோடான கோடி நன்றிகள். இப்படியும் நடக்குமா? எப்படி முன்பு ஒரு நாள் அந்த ஒரு ஒருவர் எனக்கு ஒரு சொத்தை எழுதி கொடுத்து விட்டு மறுநாள் காலையில் வந்து நான் எழு தவறாக எழுதி கொடுத்து விட்டேன், எனக்கு திரும்பி தாருங்கள் என்று சொன்னாரோ, அதே மாதிரி இந்த ஆள் எல்லா வேலையும் அந்த கோட்டரசை பெற்றுக்கொண்டு எல்லா வேலையும் முடித்துவிட்டு என் குழந்தையை சிறுத்தை தூக்கி சென்று விடும் என்று சொல்லி எனக்கு வேண்டாம் என்று சொல்லுகிறாரு. இப்படி ஒரு மூளையை திருக்கி விட்டு அதிசயத்தை நிகழ்த்தி எனக்கு குடும்பத்தை குடும்பம் நடத்த இந்த கோட்டரசை கொடுத்து விட்டீர்களே அம்மா, உங்களுக்கு கொடு கொடானு கொடு நன்றி என்ற அன்னைக்கு நன்றி சொல்லிக்கொண்டு வீட்டை எல்லாம் முழுமையாக தயார்படுத்தி அலுவலகத்துக்கும் செல்ல வேண்டும், வீட்டையும் சரி பார்க்க வேண்டும், எல்லாம் சரி செய்து ரெடி பண்ணி அப்புறம் நான் முழுமையாக வீடு ரெடியானவுடன் ஒரு வாரத்துக்குள்ளேயே எனக்கு தெரிந்த ஒரு ஐந்தாறு அதிகாரிகளை அழைத்து டின்னருக்கு அழைத்திருந்தேன். வாருங்கள், எங்கள் வீட்டில் டின்னர் சாப்பிடலாம், மிக அழகான வீடாக இருக்கிறது, அற்புதமான இடத்துல இருக்கிறது, காடு வனங்களுக்கு நடுவே காடுகளுக்கு நடுவே இந்த இந்த வெளிச்சத்தில் மின்சார வெளி ஒளி வெளிச்சத்தில் மிக அழகாக இருக்கிறது, வாருங்கள் நாங்கள் நம்மெல்லாம் டின்னர் சாப்பிடலாம் என்று அவரை அவர்களை அழைத்திருந்தேன். அதிலே இந்த மேஜர் சுப்பிரமணியமும் ஒருவர். ஆக அவரும் அனைவரும் வந்தார்கள் டின்னருக்கு. வீட்டை பார்த்தார்கள். அந்த மேஜர் சுப்பிரமணியம் ஒரு முறைக்கு இருமுறை வீட்டை மிகவும் ஆழமாக பார்த்தார். என்ன அழகு இந்த வீடு, எப்படிப்பட்ட இடம் வந்து பார்த்துவிட்டு பார்த்து கொண்டு எல்லா அதிகாரிகளிடம் சொல்கிறார், எனக்கு என்ன ஆச்சே தெரியவில்லை, நான் ஏன் இந்த வீட்டை வேண்டாம் என்று சொல்ல சொன்னேன் என்று எனக்கு தெரியவில்லை. குழந்தைகள் ஒரு வயசும் இரண்டு வயசும் தான் இருக்கிறார், அவர் எப்படி கதவை திறந்து வெளியே செல்வார்கள்? அவர்களை பார்த்துக்கொள்ள இரண்டு ஏற்கனவே அரசாங்கத்திலிருந்து இரண்டு ஹெல்பர்ஸ் கொடுத்திருக்கிறார்களே, பட்டி கொடுத்திருக்கிறார், சகாயக் என்று சொல்வார்கள், இரண்டு பட்டி கொடுத்திருக்கிறார்கள். ஒருவனுக்கு இருவர் இருக்கிறார்கள் வீட்டிலே, இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கிறார்கள். கதவு பூட்டி இருக்கின்றது. இந்த சின்ன குழந்தைகள் எப்படி கதவை திறந்து கொண்டு வெளியே போகும்? நான் எதற்காக இந்த வீட்டை வெளியே வேண்டாம் என்று சொன்னேன் என்று எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்பொழுது யோசித்தாலும் எனக்கு நானே என்னை பார்த்து ஆச்சரியப்படுகிறேன், ஏன் உனக்கு என்னாச்சு, ஏன் இந்த வீட்டை வேண்டாம் என்று சொன்னாய் என்று அவர் அவர் அவரே கேள்வி கேட்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு எனக்கு ரொம்பவும் விஷயமாக இருக்கிறது. மிகச்சிறந்த வீட்டை நான் ராஜசேகருக்கு கொடுத்து விட்டேன். ஆகையால் இப்போ என்ன செய்வது எனக்கு புரியவில்லை. அப்போ என் மனைவியிடம் சொன்னால் மனைவி தினமும் போனில் இப்போ நச்சரிக்க ஆரம்பித்து விட்டாள். எங்க அந்த வீடு இல்லைன்னா வேற வீட்டை பாருங்க, குழந்தைங்க அன்னைக்கு நான் கூட்டு போறேன்னு சொன்னதால எங்கள் சொந்தக்காரங்களை கேட்குறாங்க, எப்போ போறீங்க எப்போ போறீங்கன்னு, அம்மா அப்பா கேட்குறாங்க எப்போ போறீங்க எப்போ போறீங்க. குழந்தைகளும் கொஞ்சம் அப்பாவை பார்க்கணும் ஏங்குறாங்க. அதனால பரவாயில்லைங்க, என்னை கூட்டு போங்க, நாங்கள் கெஸ்ட் ரூமில் வேணா இருந்துக்கலாம், எங்களை கூட்டு போங்க, நீங்கள் கெஸ்ட் ரூமில் வந்து நாங்கள் நாங்கள் இருந்துக்கிறோம், அங்கே எனக்கு எங்களை கூட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, கடைசிக்கு இந்த அதிகாரி சரி நான் உங்களை அழைத்து கூட்டி செல்ல வருகிறேன் அப்படின்னு சொ அப்படின்னு அவர் சொல்லிட்டார். அவர் சொல்லிட்டு அதுக்கடுத்து என்ன சொல்லினா பழையடி அவர் போயிட்டு அந்த ஃபேமிலி குவார்ட்டர்ஸ் அலாட் பண்ணுற அந்த அதிகாரியிடம் சென்று, சார் நான் அந்த முதலில் கிடைத்த குவார்ட்டர்ஸை வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன், அதை ராசிகருக்கு கொடுத்து விட்டீர்கள், இப்பொழுது ராசிகருக்கு ஒரு குவார்ட்டர்ஸ் நீங்கள் டெம்பரரி குவார்ட்டர்ஸ் ஒன்று அலாட் பண்ணி பண்ணுவதற்காக வைத்திருந்தீர்கள் அல்லவா, அதை எனக்கு கொடுங்களேன், நான் அதை சென்று பார்க்கிறேன், அதை என் மனைவி ரொம்பவும் தொல்லை, நான் வர வர வேண்டும் வர வேண்டும் என்று சொல்லி நச்சரித்துக் கொண்டிருக்கிறாள். இந்த நேரத்திலே அதை கொடுத்தால் நான் பார்த்து அதை சரி பண்ணி செய்து நான் குடும்பத்தை கூட்டி வந்து விடுவேன் என்று சொல்லி அவர் அந்த ஷெட்டை போய் பார்த்தார். அரை மனதாக குறை மனதாக அவர் அவருக்கு அந்த ஷெட் அவருக்கு பிடித்து விட்டது என்றால் பொன் மனைவியின் நச்சரிச்சல் தாங்க முடியவில்லை அவருக்கு. ஆக அதை பார்த்து அந்த வீட்டை அவரை அவர் அவரை ஏற்றுக்கொண்டார். ஆக எலி வரும் பெருச்சாளி வரும், இந்த வீட்டில் நான் ஒரு நிமிடம் கூட குடியிருக்க மாட்டேன் என்று மனைவி சொன்ன அந்த வீட்டிலே அழகான கோட்டர் கிடைத்த அவர் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இந்த எலி குடிசைக்குள் அந்த பெருச்சாளி குடிசைக்குள் அவர் வந்து குடியேற வைத்தது அன்னை மட்டுமே. அதிசக்தியாக நமது அன்னை சகஜயோகிகளை எந்த அளவுக்கு அவர்கள் பாதுகாக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் உதவி செய்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு பெரிய அடையாளம். சும்மா இருக்கின்ற ஆளுடைய மூளையை சுற்றிவிட்டு அவர் வேண்டாம் வேண்டாம் என்று அவரை கதற வைத்து அவரை அவரையே பின்னர் எனக்கு கிடைத்த பின் அந்த வீட்டை பார்த்து நான் எப்படி இந்த வீட்டை வேண்டாம் என்று சொன்னேன் என்று அவரே ஆச்சரியப்பட அளவுக்கு அவரை ஆச்சரியப்பட வைத்து அதற்கு நாங் அதற்கு பிறகு நாங்கள் வேண்டாம் என்று சொன்ன அந்த எலி குடிசையை பெருச்சாளி குடிசையை அவருக்கே கிடைக்க வைத்து அவரை அதிலே வாழ வைத்தது. இது எவ்வளவு பெரிய அதிசயம்! இதுதான் அன்னையினுடைய அதிசயம். சஹஜயோகிகளுக்காக தினமும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் அன்னை இந்த மாதிரி அதிசயங்களை நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்படியாகத்தான் இந்த நிகழ்ச்சி நடந்தது. சற்றே மனம் வருத்தப்பட்டு நான் அன்னையிடம் சொன்னேன், என் மனைவி இப்படி குடும்பம் நடத்த இதில் முடியாது என்று தீர்க்கமாக சொல்கிறார்களே, அப்படி ஒரு மிலிட்ரிக்காரன் மனைவி சொல்லாம சொல்ல சொல்லலாமா? இல்லாத இடத்துல வீடு கிடைத்திருக்கிறது, அதிலே வந்து இப்படி பண்ணினால் டிராமா பண்ணினால் எப்படி என்றுதான் வருத்தப்பட்டு அன்னையிடம் வேண்டினேன், என்ன இது என்று. கடைசிக்கு அன்னை அடுத்த நிமிடமே அந்த வீடு வெள்ளை அடித்து முழுமையாக முடியும் வரை இருந்து முடிந்தவுடன் அவருடைய மூளையை திருக்கி விட்டு விட்டார், எனக்கு வேண்டாம் என்று. ஆக நான் அவருடைய அழகான வீட்டிலே நான் வாழ்ந்தேன். அவர் அந்த பெருச்சாளி குடிசையிலே அவர் அதை மனைவியை கூட்டுக்கொண்டு வாழ்ந்திருந்தார் வாழ்ந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் ஒரு நாள் அவர் மனைவியை அழைத்து வந்த பின் நாங்கள் அவர் வீட்டுக்கு ஒரு நாள் ஒரு நாள் சென்றிருந்தோம். அப்போ அந்த மனைவியோடு அந்த வீட்டில் இருக்கின்ற அந்த இதை பார்த்து எங்களுக்கே கஷ்டமாக இருந்தது. ஆகா, இவர் இப்படித்தானே, நாங்கள் இங்கே இருந்தாலும் இப்போ இங்கே இங்கே இப்படித்தானே இருந்திருப்போம். ஆக அன்னை நமக்கு எப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த வீட்டை கொடுத்திருக்கிறார்கள். மலை உச்சியிலே அழகாக அந்த பிரிட்டிஷ்காரன் கட்டிவிட்ட அந்த அவரின் குடும்பத்தோடு வாழ்ந்த அந்த வீடு அந்த காலத்திலே, அந்த வீட்டிலே நமக்கு அந்த மலை உச்சியிலே காடுகளுக்கிடையே நமக்கு தியானம் செய்ய மிகவும் பொருத்தமான இடமாக வல்லவா அந்த வீட்டை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று எண்ணி எண்ணி ஆச்சரியப்பட்டு அன்னைக்கு கோடானு கோடி நன்றிகளை சமர்ப்பித்தேன். இப்படித்தான் அந்த அன்னை நமக்கு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஜெய் ஸ்ரீ மாதாஜி.